நம் அனைவரையும் நாயகம் சல்லாஹூ அலி வசல்லம் அவர்களின் உம்மத்தினர் ஆக்கிய அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லாம் புகழும் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் சல்லாஹூ அலிஹி வல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நலவட்டுமாக என்று கூறி எனதூரை ஆரம்பம் செய்கின்றேன் கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே இன்று நாம் இரண்டாவது சூரா சூரிய பகராவுடைய நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து ஓத ஆரம்பித்து அந்த சூறாவை முடித்தோம் பிறகு மூன்றாவது சூரா சூறை ஆல இம்ரான் ஆரம்பித்து இருபது வசனங்களை ஓதியுள்ளோம் இந்த வசனங்களில் பல சட்டங்கள் உள்ளது எது சொல்லணும் எது விடணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன் நோம்புடைய சட்டங்கள் ஜிஹாதுடைய சட்டங்கள் ஹஜ்ஜோடைய சட்டங்கள் மாதவிடாய் பெண்களுடைய சட்டங்கள் தலாவுடைய சட்டங்கள் அல்லாவுடைய பாதையில் எப்படி செலவு செய்யணும் அந்த சட்டங்கள் ஆயத்துள் குருசி லில்லாஹி மாஃபி சமாவாதி ஒமாஃபில் பல விஷயங்கள் இருக்கிறது ஆனால் இந்த சமுதாயத்தில் எல்லாமே தெரிந்து வ எல்லாத்துக்கும் இந்த சட்டம் தெரிஞ்சு இருக்கணும் ஆனால் இப்போ பார்க்கலாம் எத்தனை பேருக்கு தெரிஞ்சுருக்கு பல நபர்களுக்கு சொல்லப்போனால் தொண்ணூறு பர்சன்ட் ஆண்களுக்கு திருமணம் முடிந்த ஆண்களுக்கு இந்த சட்டங்கள் தெரியல என்ன சட்டம் தலாக் எப்படி கொடுக்கணும் கூறுகின்றான் திரும்ப பெறக்கூடிய தலாக் மீண்டும் சேர்ந்து வாழ வாய்ப்பு கொடுக்கின்ற தலா இரண்டு தடவை திருமணம் முடித்த உடனே கொபூல் சொன்ன உடனே ஒரு நபல் கையில் மூன்று தலாக்குகள் நாம் கொடுத்துட்றோம் ஆனால் ரொம்ப கைசேதமான விஷயம் என்னான்னு தெரியுமா வண்டி ஓட்டுறதுக்கு முன்னால் எட்டு போட்டு காமிச்சாதான் லைசன்ஸ் தர்றான் ஆனால் இங்கே கபூல் சொல்கிறதுக்கு முன்னால் அவன் கையில் மூணு தலாக் கொடுக்குறோம் பாருங்கள் அந்த மூணு தலாக் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுக்காமலே நாம் நிக்கா கொடுத்துட்றோம் நிக்கா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ஒரு ஆசை தஃப்தர் கொடுக்குறதுக்கு முன்னால் அந்த மணமகன் இருக்கிறான்னு பாருங்கள் அவன்கிட்ட கேட்கணும் உன்ட்ட நாம் வந்து மூணு தலாக்குடைய சக்தியை தர்றோம் பவர் கொடுக்குறோம் உனக்கு அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி தெரியுமா முதல்ல போய் படிச்சுட்டு வா அப்புறமா தான் உனக்கு தஃப்தர் கொடுப்போம் அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் மூணு தலாக் எல்லாம் போயிருக்காது புரியுதாங்க முதல் விஷயம் முடிந்த அளவுக்கு தலாக் தலாக்னு என்ன தெரியுமா விவகாரம் விவகாரத்து விவாகரத்து உங்கள் தூக்கத்தை எழுப்பி விடுறதுக்காக தப்பாக சொன்னேன் விவாகரத்து இங்கிலீஷில் என்ன ஸ் நெவர் எவர் திங்க் அபவுட் டைவர்ஸ் பிஃபோர் யூ மேரி கோ டுவர்ட்ஸ் டைவர்ஸ் ஹலாலாக்கப்பட்ட விஷயங்களிலே அல்லாக்கு பிடிக்காத விஷயம் விவாகரத்து தலாக் முடிந்த அளவுக்கு தலாக் வரக்கூடாது இன்ஷா அல்லா நாளைய மறுதினம் நாளைக்கு என்ன திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம ஓதுவோம் பாருங்கள் சூரத்து நிசா அங் அந்த சூரத்து நிசால வசனங்கள் வருது அந்த வசனங்களின் படி நாம் நடந்து கொண்டால் இன்ஷா அல்லா எந்த பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் தலா கொடைய நிலைமை வராது இன்ஷா அல்லா வருவீங்களா கேட்பீங்களா இன்ஷால்லா அதான் முக்கியம் அதான் முக்கியம் இது முக்கியம் இல்லை இதுவும் முக்கியம் அதுவும் முக்கியம் அது மிக முக்கியம் புரிஞ்சிச்சாங்க அது கேட்டால் இன்ஷா அல்லா எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் பாத்திரங்கள் வீசப்பட்டாலும் திட்டுகள் பறந்தாலும் விவாகரத்து நடக்காது இன்ஷா அல்லா அந்த வசனங்களை கேட்டால் ஆனால் இப்போ வந்து அந்த வசனங்களெல்லாம் கேட்டதற்கு பிறகும் அதன்படி அமல் செய்ததற்கு பிறகும் கணவனுக்கு தெரியுது இல்லை நாம் சேர்ந்து வாழ முடியாது நான் என்ன இன்னொரு தடவை நான் சொல்கிறேன் விவாகரத் தலாக் நான் கொடுக்க மாட்டேன் தலாக் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அல்லாவும் அவனுடைய தூதர் எப்படி மனைவியுடன் வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அந்த முறையில் வாழ்ந்ததற்கு பிறகும் மனைவி பேச்சு கேட்கலை இப்போ இவர் வந்து முடிவு எடுக்கிறார் இல்லைப்பா தலாக் கொடுத்துதான் ஆகணும் அப்போ என்ன செய்யணும் அத்தலாக் குமர இரண்டு தடவை தான் தலாக் கொடுக்கணும் ஏன் ஒரு தடவை தலாக் கொடுக்குற ப்ரொசீஜர் என்ன எல்லாத்துக்கும் நான் சொல்றேன் நிக்கா எப்படி இமாம் சாப்பிட்டு வந்து கூப்பிட்டுட்டு போய் நிக்கா கொடுக்க நிக்கா செய்யறோம் இல்லை இன்ஷாலா அதே மாதிரி பழக்கத்தை வச்சுக்குங்க தலாக் கொடுக்கறதுக்கு முன்னால இன்ஷால அந்த நிலைமை வரக்கூடாது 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 வசிம் மசத்தை கூப்பிட்டுட்டு போய் தலாக் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு போய் கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு பழக்கத்தை வச்சுக்குங்க எவ்வளோ கோவம் வந்தாலும் என் நம்பர் எயிட் நைன் த்ரீ நைன் த்ரீ நைன் டூ எயிட் செவன் ஃபோர் ஞாபகம் வச்சுக்கோங்க எவ்வளோ கோவம் விளையாட்டுக்கு சொல்கிறேன் எவ்வளோ கோம் வந்தாலும் ஒரு புரிஞ்சிச்சா இப்போ முடிவு எடுத்துட்டாரு தலா கொடுக்க போறேன் ப்ரொசீஜர் என்ன வழிமுறை என்ன அந்த பெண் மாத இடாய் காலம் முடிந்ததற்கு பிறகு குளித்ததற்கு பிறகு தூய்மையான நாட்கள் இருக்குல்ல அந்த நாட்களுடைய ஆரம்பத்தில் ஒரு தலாக் கொடுக்கணும் உனக்கு நான் ஒரு தலாக் கொடுத்துட்டேன் அதுக்கு பிறகு முதல் அந்த சுத்தமான நாட்கள் முடிஞ்சிடும் பீரியட்ஸ் வரும் பீரியட் சொல்லிட்டா மாதவிடாய் காலம் சொல்லிட்டா ஹையர் சொல்லிட்டா பீரியட் சொல்லிட்டா தமிழில் சொல்லக்கூடாதா முதல் மாத விடாய் காலம் வரும் முடிஞ்சிச்சா வாய்ப்பு இருக்குது திருப்பிக்கலாம் மு மனஸ் வரல அப்போ ரெண்டாவது சுத்தமான நாட்கள் வருது இப்போ கூட வாய்ப்பு இருக்குது திருப்பிக்கலாம் அப்புறமா ரெண்டாவது மாத விடாய் காலம் வருது அதுக்கு பிறகு மூன்றாவது சுத்தமான நாட்கள் வருகிறது அப்புறமா மூணாவது பீரியட்ஸ் ஒரு டேட்ஸ் வருது இந்த மூன்று காலங்களில் வாய்ப்பு இருக்குது மனைவிக்கு தலாக் கொடுத்துட்டோம் நம்ம கூட தான் மனைவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஆஹா நான் தப்பு பண்ணிட்டேனே இட்லியில் தானே ப்ராப்ளம் இருந்துச்சு சட்னி நல்லா தானே இருந்தது தோசை தானே மோட்டாவாக இருந்தது பஜ்ஜி நல்லா தானே இருந்தது புரியுதா அதானே பிரச்சனை இது நல்லா இருக்கே அது சரியில்லை எல்லாம் எவ்வளோ வாய்ப்பு தர்றான் பாருங்கள் மூணு மாதம் கவனமாக பாருங்கள் இது தலாக் ஹுலா இல்லை தலாக்னா என்ன மனைவி வந்து விட்டுட்டு போகணுன்னு சொல்லி மனசு இல்லை கணவனுக்கு தான் விடணும்னு சொல்லி மனசு இருக்கு புரியுதா ஹுலாவை பற்றி இன்ஷால்லா கேட்கலாம் இப்போ ம கணவன் தான் கொடுக்க போகிறாரு அப்போ மூணு மாதம் மனைவிக்கு மனசு இல்லை தலாக்கு அப்போ அந்த மனைவி என்ன செய்யும் சரி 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 அந்த இட்லி சரியா நம்ம சும்மா நான் சின்ன எக்ஸாம்பிள் தர்றேங்க இட்லிக்கு எல்லாம் தலாக் ஆகாது என்ன சொல்லி இட்லிக்கு ஆகுது இந்த காலத்தில் ஆகுது முட்டை கொடுக்கலன்னா வீட்டை விட்டுட்டு வந்துடுறாங்க பொண்ணுங்க ஆம்லேட் கொடுக்கலன்னா வீட்டை விட்டு வந்துடுறாங்க அப்போ இட்லி எல்லாம் சும்மா நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் கொஞ்சம் காமெடியாக இருந்தால் தூக்கம் வராதுன்னு சொல்லி அப்போ சரி அந்த இட்லி குண்டாக இருந்ததுன்னு சொல்லி தானே இவர் தலாக கொடுத்தாரு மூணு மாதம் நான் நல்லா இட்லி போட்டு தர்றேன்னு அப்போ அந்த பெண் என்ன செய்யும் அந்த மூணு மாதம் எது என்னுடைய கணவனுக்கு பிடிக்கலையோ அந்த விஷயங்களை விட்டு வாழும் அப்போ தானாகவே என்ன ஆகும் அந்த மூணு மாதங்களில் சரிம்மா நான் உனக்கு வந்து திருப்பிக்கிறேன் அந்த தலாக் நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்ன உடனே சேர்ந்து வாழலாம் சேர்ந்து வாழ்ந்துட்டார் திருப்பிக்கிட்டார் சொன்னால் அவர்கிட்ட எவ்வளோ தலாக் இருக்கும் ரெண்டு தலாக் இருக்கும் சேர்ந்து வாழலாம் இன்னொரு தடவை தலாக் கொடுத்துட்டார் அந்த காலத்தில் கொடுத்ததுக்கு பிறகும் சேர்ந்து வாழ்றதுக்கு அந்த தலாகை திருப்புறதுக்கு அவர்கிட்ட வாய்ப்பு இருக்கு புரிஞ்சிச்சா அப்படி அவரு ஒரு தலாக் கொடுத்து அல்லது இரண்டு தலாக் கொடுத்ததுக்கு பிறகு திருப்பாமல் மீட்டாமல் அந்த மூன்று காலங்கள் முடிந்துவிட்டது என்றால் இமாம் அபு ஹனிஃபாட்ட மூன்றாவது மாத விடாய் காலம் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களிடத்தில் மூன்றாவது சுத்தமான நாட்கள் முடிந்து விட்டால் இப்போது மீட்டப்படுகின்ற தலாக் திரும்ப பெறக்கூடிய தலாக்கு பேர் என்ன தலாக் ரஜாய் சொல்லுங்க தலாகை ரஜாய் ஒரு தலாக் கொடுத்ததுக்கு பிறகு அல்லது இரண்டு தலாக் கொடுத்ததற்கு பிறகு மூன்று காலங்கள் முடிந்துவிட்டது என்றால் இப்போ அந்த தலாக் என்னவாக மாறிடும் தலாக் பா இன் ஆயிடும் என்ன ஆயிடும் தலாக் பா இன் திருப்ப முடியாது மாற்ற முடியாது பிரிவு ஏற்பட்டிரும் அந்த மூன்று காலங்கள் முடிந்ததற்கு பிறகு இவர் திருப்பில்ன்னு சொன்னால் தலாக் என்ன ஆகிடும் தலாக் பாயின் இவர் ஒரு தலாக் கொடுத்துருக்கார் அல்லது ரெண்டு தலாக் கொடுத்திருக்கிறாரு இந்த தலாக் பாயின் ஆனதற்கு பிறகு அந்த பெண்ணும் இவங்களும் பிரிஞ்சிருவாங்க ஆனால் இந்த பெண்ணு வேற யாராவது ஒரு நபர்கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அல்லது இவரே வந்து இல்லைம்மா நான் உன்கிட்ட திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொன்னால் எந்த ஒரு ஹலாலா தேவை இல்லாமல் புதுசாக திருமணம் முடித்து மகருடன் சாட்சிகளுடன் வாழலாம் புரிஞ்சதா இல்லையா எல்லாத்துக்கும் நீ ஒரு தலாக் கொடுத்தாரு அல்ல ரெண்டு தலாக் கொடுத்தாரு மூன்று மாத விடாய் காலங்கள் முடிந்து விட்டது என்றால் தலாக் வந்து பாயினான தலாக் ஆயிடும் தலாஹ் பாயின்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சிருவாங்க இப்போது அந்த பெண் இந்த ஆணுடைய க நிக்காலே இல்லை திருமணத்தில் இல்லை அந்நியர்கள் ஆயிடுவாங்க ஆனதற்கு பிறகு இந்த பெண் வந்து யார்கிட்ட வேணாலும் திருமணம் முடிச்சுக்கலாம் இந்த ஆண் விரும்புனா இந்த ஆணுடன் திருமணம் முடிச்சுக்கலாம் ஹலாலா தேவை இல்லை ஹலாலானா என்ன அதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் எழுக்கிறாம ஹலாலா ஹலாலானா என்ன மூன்று தலாக் கொடுத்ததுக்கு பிறகு பிரிஞ்சிருவாங்க மூணு தலா கொடுத்துட்டா பிரிஞ்சிருவாங்க அது பிரிஞ்சதுக்கு பிறகு அந்த முதல் கணவன் வந்து இப்போ திருமணம் முடிக்க முடியாது ஹலாலா நடந்தாதான் திருமணம் முடிக்கும் முடிக்கணும் ஹலாலானா என்ன இந்த பெண் மற்றொரு ஆடுடன் மற்றொரு ஆணுடன் திருமணம் முடித்து அவர் விருப்பம் பட்டு தலாக் கொடுத்தார்னா அதுக்கு பிறகு தான் திருமணம் செய்ய முடியும் அந்த ஹலாலா இன்ஷாலா டியூஸ்டே ஐ வில் டாக் ஆன் திஸ் டாபிக் ப்ளீஸ் வெயிட் ஃபார் தட் அப்போ எதுக்கு ஹசரத் இங்கிலீஷு இங்கிலீஷில் பேசினா தான் பெரிய ஹசரத் தமிழ்லாம் பேசுகிற சின்ன ஹசரத் மை விலவுட் தேப்போ திஸ் இஸ் வி ஆர் டாக்கிங் அபவுட் டிவாஸ் என்ன பைத்தியம் பாருங்கள் இங்கிலீஷில் பேசுனா பெரிய ஹசரத் அரபி தெரிஞ்சாதான் பெரிய ஹசரத் புரியுதாங்க சரி வாங்க கொஞ்சம் கவனமாக கேளுங்க முல்லமா கேளுங்க ஆ இப்போது ஒரு தலாக் கொடுத்தாரு ரெண்டு தலாக் கொடுத்தாரு மூன்று காலங்கள் முடிந்து விட்டது நடந்த தலாக் என்ன தலாக் பாயின் மீண்டும் அவர்கள் திருமணம் முடித்து கொள்ளலாம் மீண்டும் திருமணம் முடித்து கொண்டால் ஒரு தலாக் கொடுத்துருந்தா இப்போ அவட்ட எத்தனை தலாக் இருக்கும் ரெண்டு தலாக் தான் ரெண்டு தலாக் கொடுத்து பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் மீண்டும் திருமணம் முடித்தால் அவட்ட எத்தனை தலாக் இருக்கும் ஒன்று அந்த மூன்று காலங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாலே இவர் மீட்டிக்கிட்டார் திருப்பிக்கிட்டார் சொன்னால் அவர்கிட்ட எத்தனை தலாக் இருக்கும் ஒரு தலாக் கொடுத்து திருப்பிக்கிட்டார் சொன்னால் ரெண்டு இருக்கும் ரெண்டு கொடுத்து ரிட்டன் ரிவர்ஸ் ரிவ ரிட்டன் பண்ணிக்கிட்டார்னா ஒரு தலாக் இருக்கும் புரிஞ்சிச்சா தலாக்குடைய கூடிய சட்டங்கள் அப்போது இன்ஷா ரெண்டு நாளுக்கு பிறகு ஒரு நாளுக்கு பிறகு நம்ம கேட்க போகிறோம் தலாகே வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு கால் தலாக் கொடுக்க வேண்டும் சொல்லி வந்துச்சுன்னா எத்தனை தலாக் கொடுக்கணும் ஒரே ஒரு தலாக் கொடுத்து மூன்று மாதங்கள் காத்து கொண்டே இருக்கணும் ஒரு தலாக் கொடுத்து மூன்று மாதங்களில் கூட நமக்கு மனசு வரலை மீட்டுறதுக்குன்னு சொன்னால் பிரிஞ்சிடுவாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்ன சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஆசை வந்தால் ஹலாலா தேவை இல்லைங்க சட்டங்கள் தெரியாததின் காரணமாக உட்காந்து கேட்கலாம் இல்லை எல்லாமே ஃப்ரீயாக தானே சொல்லி கொடுக்குறோம் மனசு இல்லை சட்டங்கள் கேட்குறதுக்கு இல்லை எனக்கு எல்லாமே தெரியும் என்ன தெரியும் புரியுதா ரெண்டாவது அதே வசனத்தில் வருது ஹுலா ஹுலா தான் என்ன தலாக் வந்து ஆண் சேர்ந்து வாழ்கிறதுக்கு இல்லை ஹுலா வந்து பெண்ணுக்கு சேர்ந்து வாழ்கிறதுக்கு மனசு இல்லை வேணாம் ஐ டோன்ட் வாண்ட் யூ அந்த பெண் என்ன செய்யணும்னு சொன்னால் ஹுலா கேட்கணும் ஹுலான்னு சொன்னால் என்ன விலகிறது விடுதலை பெறுறது அப்போ அந்த பெண் வந்து ஹுலா நான் ஹுலா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அசத் நான் ஹுலா கொடுத்துட்டு வந்துட்டேன் ஹசரத் ஹுலா நான் கொடுத்துட்டு வரக்கூடாது ஹுலா கேட்கணும் கணவன்ட்டே ஹுலா கொடுங்க ஹுலா கொடுங்க அப்போ அந்த கணவன் வந்து ஏமா ஹுலா கேட்குற இப்படி இப்படி தவறு இருக்குது அதுக்கும் ப்ரொசீஜர் இருக்குது சரி எல்லாமே பெரியவங்கள்லாம் பார்த்து சரிப்பா நீ ஹுலா கொடுத்துருப்பான்னு சொன்னால் அந்த கணவன் எது மகர் கொடுத்துருக்கிறாரோ அந்த மகர் அவர் வந்து திருப்பி வாங்கலாம் நான் உனக்கு இது மகர் கொடுத்துருக்கிறேன் அது நீ திருப்பி கொடு சல்லல்லா அலி சொல்லமுடைய காலத்தில் அவர் சஹாபியா இருந்தாங்க ஜமீலா ரதி தாலா அன்ஹா அவருடைய கணவன் சாபித் பின் ஹைஸ் ரதி எல்லாஹூ தாலாங்ஹூ இந்த ஜமீலா ரதி அல்லாஹூ தாலா அந்ஹாவுக்கு சாபித் பின் ஹைஸ் உடன் வாழ்றது பிடிக்கல சல்லல்லா அலிசல்ல வந்து சொன்னாங்க வாழ முடியல அப்போ சல்லல்லா அலையம் சாபித் பின் ஹைஸ்க்கு கூப்பிட்டு சொன்னார் ஹுலா கொடுத்துட்றியா அப்போ சொன்னார் நான் இவருக்கு ஒரு பேரித்த படம் தோட்டம் கொடுத்துருக்கேன் அது திருப்பி கொடுத்துட்டா நான் உங்களுக்கு ஹுலா கொடுத்துட்றேன் அப்போ ஹுலா கொடுத்ததுக்கு பிறகு கவனமாக கேளுங்கள் தலா காகிடும் வார்த்தை ஹுலாவுடைய வார்த்தை யூஸ் பண்ணும் என்ன வார்த்தை சொன்னோம் ஹுலாவுடைய வார்த்தை சொல்லணும்லாக் கொடுத்தது பிறகு தலாக் ஆகிடும் அந்த தலாக் என்ன தலாக் ஆகும் தலாக் இரண்டு வகைகள் இந்த யூடியூப்ல இருக்கு இன்ஷால்லா வாங்கிக்கோங்க எத்தனை தடவை வேணாலும் கேட்டுக்கலாம் தலாக் பாயின் இரண்டு வகைகள் ஒன்று பாயின் ஹஃபீஃப் லேசான மாறாத தலாக் இரண்டாவது பாயின் முகல்லவ் கடுமையான மாறாத தலாக் பாயின் முகல்ல நடந்துட்டா மூன்று தலாக் கொடுத்துட்டார்னா ஹலாலா தேவை மீண்டும் திருமணம் முடிப்பதற்காக வெறும் பாயின் ஹஃபீஃப் லேசான பாயின் தலாக் நடந்திருந்தால் ஹலாலா தேவை இல்லை அப்போ ஹுலா கொடுத்துட்டார்னா இவர் தலாக் ஏற்படுது ஏற்படுகிறது இல்லை அந்த தலாக் உடைய பேர் பாயின் ஹஃபீஃப் அப்போ என்ன ஹுலா வாங்கினதுக்கு பிறகும் மீண்டும் அவர்கள் சேர்ந்து வாழ விரும்பினால் அவங்க திருமணம் முடித்து கொள்ளலாம் ஹலாலா தேவையில்லை புரிஞ்சிச்சாங்க இவ்வளோ அழகான சட்டங்கள் இருக்கு இஸ்லாமிய சட்டங்கள் கேட்கணும் கேட்கணும் புரிஞ்சிச்சா வேறு ஏதாவது இதில் கேள்வி இருக்கா கே அந்யாயம் பண்ணக்கூடாது ஹபரில் போய் அடி வாங்குவீங்க ஆ பொய்யான கேஸ் நான் போட்டுடுறேன் மிரட்டுறான் சில பேர் இருப்பாங்க குடும்பத்தில் அவங்களுக்கு கண்ணியம் வேணும் சேர் வேணும் என்ன சாச்சா என்ன பண்ணலாம் சாச்சா நீங்கள் வந்து ஏதாவது பண்ணுங்க சாச்சா வந்து எதுவுமே அநியாயம் பண்ணலன்னு சொல்லி நான் கேஸ் போட்டுடுறேன் பொய்யான கேஸ் போட்டுடுறேன் பொய்யான கேஸ் போட்டால் ஹபரில் உனக்கு நரகத்தில் போட்டுருவாங்க பொய்யான கேஸ் போட்டால் இன்னைக்கு ஆயத்து வந்துச்சு வலாத்தா குழு அம்பாலுக்கும் பைன கும்பில் பாத்திலியோ துதுலூபியா இல்லை ஹுக்காமில் தா குழு ஃபரீஹம் இன்னும் பொய்யான கேஸ் எடுத்துக்கிட்டு நீதிபதி செல்லாதீங்கன்னு சொல்லி ஆயத்து வந்துச்சு எப்போவுமே பொய்யான கேஸ் போடாதீங்க இங்கே தப்பிச்சிடலாம் ஆனால் ஹபரில் தப்பிக்க முடியாது பண்ணிட்டு இருக்காங்க பெண் கேட்டது ஹுலா இவன் சொல்கிறான் என்னுடைய மகர் திருப்பி கொடுன்னு சொன்னால் பொய்யான கேஸ் போட்டுருவேன் டே நீ இங்கே தப்பிச்சிருவேன் கோபமாக வருது எனக்கு சரியத்தை வச்சு விளையாடுறவங்க மேலே எனக்கு கோவம் வருது சரியத் வந்து அநியாயத்தை நீக்குவதற்காக தான் ஷரியத் இருக்குது அநியாயம் செய்வதற்காக இல்லை அப்போ பொய்யான கேஸ் நீ போட்டுருவேங்க இன்ச்சானா நீ நீ நான் நூறு வருஷமாக வாழ போகிற இல்லை இறந்த உடனே ஹபர் விடாது எப்போவுமே பொய்யான கேஸ் போடாதீங்க எல்லாவும் அவனுடைய ரசூல் சொன்னபடி வாழ வேண்டும் புரிஞ்சிச்சாங்க பிறகு பிரிஞ்சிருவாங்க ஹுலா கொடுத்தா ஒரு தலாக் கொடுத்த மாதிரி மறுபடியும் சேர்ந்தாங்கன்னா ரெண்டு தலாக் இருக்கும் இன்னும் ஒரே ஒரு சட்டத்தை சொல்லி முடிச்சிடுறேன் சட்டம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க தெரியாமல் மார்க்கத்தில் பேசக்கூடாது கணவன் இறந்துட்டார்னா மனைவி எத்தனை நாள் இதில் உட்காரணும் இதான என்ன காத்திருக்கும் காலம் இதா தெரியும்ல இதா வெயிட்டிங் பீரியட்

கர்ப்பமாக இருந்தால் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களுடைய இத்தத்து குழந்தை ஒரு மாதத்தில் பிறந்தால் இத்தத் முறிஞ்சிச்சு குழந்தை எட்டு மாதத்துக்கு பிறகு பிறந்தா எட்டு மாதம் காத்துக்கிட்டு இருக்கணும் புரிஞ்சிச்சாங்க இது கணவன் இறந்த பெண்ணுடைய இத்தத்து தலாக் கொடுத்த பெண்ணுடைய இத்தத்தை என்ன இன்ஷா இன்ஷால்லா தலாகுடைய சூறாவை நாம் பார்ப்போம் எத்தனை நாளுக்கு பிறகு இன்ஷா அல்லா ஒரு இருபத்தி நாலு நாளுக்கு பிறகு கொஞ்சம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உட்கார்ந்தோன்னு சொன்னால் பல விஷயங்கள் சில நிமிடங்களில் நமக்கு கேட்கறதுக்கு எல்லாம் வாய்ப்பு தந்துள்ளான் இதெல்லாம் இருபது நிமிஷத்தில் புரியாதுங்க நான் இந்த மாதிரி ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு கேள்விகள் வந்தால் எப்போ வேணாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம் எது நம்ம கேட்டோமோ அது புரிந்து அமல் செய்வதற்கு அல்லா தௌஃபிக் கொடுப்பானாக வாஹிரு தாவானா நிலமது இல்லாஹி ரபிலமி